Hello guys, நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சிஎஸ் ரேங்க் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்குவாடு ஸ்குவாடாக தான் ப்ளே பண்ண போகிறோம். நம்ம ஸ்குவாடில் வந்து நாங்கள் ரெண்டு பேர் ஹீரோய்க்கில் இருக்கோம். ஒரு பிளேயர் டைமண்டு, ஒருத்தர் வந்து பிளாட்டினம் பிளாட்டினத்தில் இருக்கார். ஸோ காய்ஸ், அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்குவாடாக தான் இப்போ ப்ளே பண்ண போகிறோம். அதாவது ஒரே காஸ்டியூம் போட்டு ஸ்குவாடாக ப்ளே பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எமோட் வந்து பார்த்துக்கோங்க, பார்க்க நல்லா இருக்கா ஸ்குவாடு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஸ்குவாடில் வந்து இப்போ யார் யார் இருக்காங்கன்னா நான் நேம் வாசிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து கருவாயன் கருவாயன் ரெண்டாவது ஏழரை சனி, மூணாவது ப்ரோத்தமியன் விவி, நாலாவது ஜி டூ ப்ளஸ் சேகர். இப்போ நாங்கள் எல்லாம் ஸ்குவாடாக வந்திருக்கோம். ஸோ கைஸ், எல்லாம் ஒரே ஒரே ஸ்குவாடு தான். இப்போ ஆப்நெட்டில் வந்து தமிழ் பிளேயரு, ஆப்நெட் ஸ்குவாடும் தமிழ் பிளேயரு எல்லோரும். இப்போ நாம் ஒரே காஸ்டியூம் போட்டு தான் இப்போ வந்து ஃப்ரெண்டு பிடிக்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே ஃப்ரெண்டாக வரோம். பாருங்க பாருங்கள், ஏ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு யாரும் அடிக்காதீங்க. ஹலோ ஹலோ தமிழ் பிளேயர்ஸ் யாரும் அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு. இப்போ வந்து நாங்கள் ஃப்ரெண்டு பிடிச்சிட்ருக்கோம். ஃப்ரெண்டு பிடிச்சி இப்போ எமோட் போட ஒருத்தன் வந்து காலி, ப்ரோ தமிழ் விவி வந்து காலி பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம். ரீ பண்ணி விட்டு இப்போ ஃப்ரெண்டு பிடிச்சிட்ருக்கோம். ஃப்ரெண்டு பிடிச்சோடனே நம்ம இவ இவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எமோட் போடுவோம். இப்போ ஃப்ரெண்டு பிடிச்சிட்டோமா, இப்போ நாங்கள் வந்து எமோட் போடுவோம் பாருங்கள். எமோட் போட்டு நல்லா ஃபன்னாக போணுச்சு இந்த மேட்ச் வந்து ஃபன் பண்ணிகிட்ருப்போம். எமோட் போட்டு பாருங்கள். ஆப்நெட்லேயும் எமோட் போடுவாங்க, ஆனால் எனக்கு வந்து காமிக்காது, நான் வந்து டவுன்லோட் பண்ணல. இப்போ வந்து பாருங்கள், எல்லோரும் வந்து ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு எமோட் போட்டிருந்தோமா. இப்போ வந்து இந்த கருவாயன் என்ன பண்ணுவான் பாருங்கள். இப்போ வந்து எனிமி வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவான். இந்த கருவாயன்றவன் வந்து எனிமி அடிக்க ஆரம்பிச்சிருவான் பாருங்கள். இப்போ வந்து பார்த்துக்கோங்க, இது நல்லா தாங்க போயிட்டுருக்கோம். கடைசியில் வந்து துரோகம் பண்ணிடுவாங்க பாருங்கள், எப்படி நடக்கும் பாருங்கள். இப்போ நாங்கள் எல்லாம் எமோட் போட ஆரம்பிச்சிட்டோமா. இப்போ ஜோன் வந்து ஜிங்காயிட்டே வரும். நான் வந்து எல்லாம் எமோட்லாம் போட்டு ஜாலியாக இருப்போம். இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள், அப்படியே இருங்க. இப்போ எமோட்லாம் போடணும், எமோட் போட்டுட்ருக்கோமா. ஸோ கைஸ், நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ தான் இந்த கருவாயை வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவான். இப்போ இருங்க, இந்த கத்தி ஒன்று பெருசாக வச்சுருக்கான் பாருங்க கையில். இருங்க, வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வர பாருங்க, இப்போ ஜோன் வந்து சிங்காயிட்டே போகுது. இப்போ என்ன பண்ணணும், ஆப்போனட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உக்காந்து உக்காந்து ஏஞ்சிக்கிறாங்க. ஓகே, துரோகம் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து நாம் என்ன பண்ண போகிறோம்னா எமோட் போட்டுட்ருக்கோம். மாடு எமோட்டு இந்தாங்க, ஒரு மாடு எமோட்டு. கருவாயா அங்கேண்டா வெட்டிகிட்ருக்க. இப்போ வந்து பாருங்கள், கருவாய் வந்து ஒரு நாக் அவுட் வச்சுட்டான். அதனால் வந்து இப்போ துரோகம் பண்ண போகிறாங்க பாருங்கள். எல்லாமே இப்போ இப்போ அடி வாங்கிட்டாங்க. இப்போ நான் மட்டும் தான் இருப்பேன். இப்போ அவரு அடி வாங்கிடுவார். இப்போ வந்து சனி அவனும் அடி வாங்கிடுவான். இப்போ சனி இப்போ அடி வாங்க போகிறான். சனி அடி வாங்கிட்டான். நான் வந்து அப்படியே ஜோனுக்குள்ளே போயிட்டேன் எமோட் போட்டுக்கிட்டு. ஸோ காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருவாய் ஆப்னட்டு மேலே கை வச்சதால் எனிமி வந்து நம்மளை அடிச்சிட்டாங்க. இப்போ நாம் நாம் இப்போ ஃப்ரெண்டு பிடிச்சி இப்போ நாம் அடிக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ரவுண்டு டூ ரவுண்டு டூவில் வந்து நான் கிங் ஃபிஷர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃப்ரெண்டு பிடிச்சி துரோ நாம் துரோகம் பண்ணோம். அவனுக்கு துரோகம் பண்ணும்போது நாம் துரோகம் பண்ணக்கூடாதா? இப்போ வந்து பாருங்கள், ஃப்ரெண்டு பிடிப்போம். ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வாங்க வாங்க ஆப்போனட் டீம் வாங்க. ஃப்ரெண்டு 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 பிடிச்சி இப்போ நம்ம பெரிய சம்பவம் பண்ண போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், ஃப்ரெண்டு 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 இப்போ எல்லாம் ஒரே காஸ்டியூம் தான் நாங்கள் போட்டிருக்கோம். அதாவது ஒரே காஸ்டியூம் போட்டு ஃப்ரெண்டாகவும் பாருங்கள். வாடா வாடா டக்குன்னு வாங்க டக்குன்னு வாங்கடா, என்னால் இன்னும் வரவே இல்லைச்சு. இப்போ பாருங்கள், வாங்க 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 வாங்க. இப்போ பாருங்கன்னா நம்ம எமோட்டு எமோட் போடுங்க, எல்லாம் எமோட் எமோட் போடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எமோட் போட்டு சரியான ஃபன் பண்ணிகிட்டு இருப்போம் இந்த மேட்சும். இப்போ நான் தான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா நீங்களே பாருங்கள். இப்போ டீமே இப்போ க்ளோஸ் ஆக போகுது பாருங்கள். இப்போ எமோட் போட்டுட்ருப்பான், கொஞ்ச நேரம் நல்லா தான் எமோட் போட்டுட்ருப்பான். இந்த ஜிராயெல்லாம் ஜிராயா பண்டல் போட்டணும் ஆப்போனட் டீம் வந்து என்கிட்ட வந்து பார்ப்பான். இப்போ எமோட் போட்டுட்ருக்கோம் ஜாலியாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ அடிக்க ஆரம்பிக்க போகிறேன். இப்போ வந்து பாருங்கள், ஓ ஃப்ரீசர் தூக்கி போடுறீங்க, ஃப்ரீசரா ஸ்மோக் பாம்பு தூக்கி போட்டான் ஆப்னெட்டில் வந்து. இப்போ வந்து நான் ஸ்மோக் பாம்பை தூக்கி போடுறீங்க. இப்போ எமோட் போட்டுகிட்டே போய் அந்த இடத்துல கவர் ஆவான். இப்போ பாருங்கள், கவ கவர் ஆகி இப்போ நான் அடிக்க போகிறேன். இப்போ கிங் ஃபிஷர் வச்சு அடிக்க போகிறேன். போன மேட்ச் எப்படி அடிச்சிங்க? வாங்க வாங்க வாங்க. இப்போ வந்து அடிக்க ஆரம்பிச்சிடலாம். போடு ஹெட்ஷாட்டு. ஓய் நில்லு, நம்பிக்கிட்ட முடியுமா? போ போடு போடு அடி. நான் இப்போ வந்து என் டீம்மேட் வந்து நாக் ஆகிட்டான். இப்போ ஒரு நாக் அவுட் வச்சிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், எனிமி வந்து இந்தாண்ட வந்துடுவான். அவனையும் இப்போ அடிக்க போகிறோம். இப்போ ஓசிக்கு இல்லை. இப்போ வர பாருங்கள், இப்போ இன்னும் எனிமி வந்து ரெண்டு பேர் தான். இப்போ எனிமி வந்து இப்போ ரெண்டு பேர் தான். என் டீம்மேட்டை இப்போ முடிக்க போகிறாங்க. நான் வந்து அப்படியே கவராகி கவராகி அடிச்சிட்டு இருப்பேன். இப்போ வருங்க இந்த ஜிராயா பண்டல் போட்டவன் இவன் தான் இப்போ செம்ம அடி வாங்க போகிறான். இப்போ பாருங்கள், இப்போ எமோ இப்போ எமோட் போட்டு நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தால் ஸ்குவாடாக புகுந்து அடிச்சிட்டோம். இந்த ரவுண்டு அவ்வளோதான் கைஸ். இப்போ வந்து கரெக்டாக ஒன்றுக்கு ஒன்று ப்ளே பண்ணியாச்சு. இனிமேல் நாங்கள் இப்போ வந்து இனிமேல் ஃப்ரெண்டு பிடிக்க மாட்டோம். இனிமேல் நாங்கள் அடிக்க ஆரம்பிக்க போகிறோம். அதாவது ஆப்போனட் டீமை அடித்து ஆட போகிறோம். வெள்ளாடியே நம்ம திறமையை காட்ட வேண்டியதான் இப்போ வந்து. கைஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாம்சனும் கிங்ஃபிஷரும் எடுத்திருக்கோம். நம்ம டீம்மேட்லாம் நல்லா கன் வச்சுருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள், அடிக்க ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வந்து இப்போ என்ன பண்ணணும்னா இப்போ என்ன பண்ணணும்னா கரெக்டாக கும்பலாக ரெஸ்ட் பண்ணுங்கடா. ரெஸ்ட் பண்ணி போகிறோம். இப்போ கும்பலாக ரெஸ்ட் பண்ணி போகிறான். எனிமி வந்து ஃப்ரெண்டாக வரான். ஃப்ரெண்டு பிடிக்க விட மாட்டேன். இப்போ நான் வந்து ஃப்ரெண்டு பிடிக்க விட மாட்டேன், அடிக்க ஆரம்பிச்சிருவேன். இப்போ வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவேன். அவன் ஃப்ரெண்டு பிடிச்சி அடிக்கிறாங்க, அதாவது துரோகம் பண்ணுறாங்க. அதனால் நான் விடலை. இப்போ வந்து டபுள் வெக்டரை வச்சு என் டீம்மேட்டை அழுத்து அழுத்துன்னு அழுத்துவாங்க.
நான் மட்டும் விட்டுருவோம்னா நான் தாம்சன் வச்சுருக்கல. இப்போ பாருங்கள், இப்போ எகிரி எகிரி எல்லாமே இப்போ நாக் அவுட்டு. இப்போ நான் மட்டும் தான் ஆடி ஆகணும். இப்போ நான் மட்டுமே ரெண்டு பேர்த்த ப்ளே பண்ணுற மாதிரி வரும். அதாவது பார்த்தீங்கன்னா மூணு பேர் ரிவே ஆகிடுவாங்க. இப்போ நான் ரெண்டு பேர் அடிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணுன்னா தாம்சன் வச்சு நான் எப்படி ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இப்போ தாம்சன் வச்சு இங்கே நின்றுட்டுனா இப்போ இந்த ஜிராயா பண்ணுற போட்டுருவேன். இவனுக்கு சரியான டேமேஜ். இப்போ ஓனவனுக்கு வந்து சரியான டேமேஜ். இந்த ஜிராயா தான் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டே இருக்கான். நான் வந்து ஃப்ரெண்டாகவே ஆகலை. இப்போ வருவான் பாருங்கள், தலைட்டி தலை மேலே அடித்து விட்டோம். இப்போ வந்து கில்லு வந்து முடிச்சு விட்டுறலாம். இப்போ வந்து த கில்லு முடிச்சு விட்டோமா, இப்போ இந்த சைடு வந்துடலாம். இவனுக்கு சரியான அடி. இப்போ வந்து இவனுக்கு சரியான அடி. இப்போ வந்து அடிச்சிட்டோமா. இப்போ வந்து லாஸ்ட் ஒரு எனிமி தான். இவன் வந்து எங்கே இருப்பானே தெரியாது. டபுள் ஷாட் வச்சு நல்லா அடிப்பான் என்னைய. அடித்து இப்போ நான் கேம்ப் அடித்து பின்னாடி கேம்ப் அடித்து அடிக்கலாம் பார்த்தேன், அப்படியே வச்சு அழுத்திட்டான் டபுள் வெக்டர் வச்சு. இப்போ நாம் இந்த ரவுண்டு வந்து தோந்து போயிட்டோம். டிஃபர்ட் ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த ரவுண்டு வந்து தோந்து போயிட்டோம். ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்டு பிடிச்சாங்க, நம்ம ஃப்ரெண்டாகல, நம்ம அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இந்த கன்று எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த கன்று வச்சு சம சம்பவம் பண்ண போகிறோம். இப்போ வந்து எல்லாமே கும்பலாக தான் போகிறோம் பாருங்கள். இப்போ கும்பலாக போய் என்ன பண்ண போகிறோன்னா, கும்பலாக போய் இப்போ ஏற ஆரம்பிக்க போகிறோம். கும்பலாக ரெஸ்ட் பண்ணி இப்போ ஏற ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ என் டீம்மேட் வந்து நாக் அவுட்டு ரெண்டு பேர். நான் மட்டும் விட்டுருவேன்னா அந்த கன்னில் நான் சிங்கமாச்சு. இப்போ பாருங்கள், இந்த கன்று வச்சு இப்போ நான் அடிக்க போகிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா கவரை போட்டு இந்தாண்ட வந்துடலாம். வாங்கடா வாங்கடா எனிமிங்களா. இப்போ இப்போ அடிப்பேன் பாருங்கள். எகிரு எகிரி ஜம்ப் பண்ணி அடி, ஜம்ப் பண்ணி அடிச்சிட்டோமா. இப்போ கில்லு முடிச்சு விட்ருவேன். இந்த இடத்துல கில்லு முடிச்சு விட்ருவோன்னா, இப்போ கில்லு முடிச்ச உடனே இப்போ வந்து என் டீம்மேட் வந்து ப்ரோ தமிழன் விவி மட்டும்தான் இருக்கார். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு நீங்களே பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கில்லும் வந்து முடிச்சு விட்டேன். கில்லு வந்து முடிச்சு விட்டேன்னா இப்போ வந்து கில்லு முடிச்சு விட்டு பி நைன்ட்டி எடுத்துட்டேன். லூட் பாக்ஸ்லேருந்து பி நைன்ட்டி எடுத்துட்டோமா. பி நைன்ட்டி எடுத்துகிட்டு பி நைன்ட்டி எடுத்துகிட்டு லாஸ்ட்டு ஒரு எனிமி தான். இப்போ லாஸ்ட்டு ஒரு எனிமி தான் ஜெயிக்க போகிறோம். இப்போ டபுள் வெட்டர் வச்சு அழுத்துவோம். நான் மட்டும் விட்டுருவோன்னா போடு அடிச்சுட்டோம். இப்போ வந்து டபுள் டேக் டவுன் இந்த ரவுண்டு வந்து கைஸ் இந்த ரவுண்டு டபுள் டேக் டவுன் அடிச்சிருக்கோம். அடிச்சுட்டு எமௌண்ட்லாம் போட்டோம். இப்போ மூணாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து அதே கன்று தான், அதாவது பி நைன்ட்டி தான் எடுத்திருக்கோம். பி நைன்ட்டி இந்த கன்று தான் எடுத்திருக்கோம். அது இது கண்ணோட பேர் வந்து நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப பாம்பு வந்து கிரன் கிரனேட் வந்து தூக்கி போட்டு போயிட்டேன். புக் பண்ணி கிரனேட்டை தூக்கி பண்ணி தூக்கி போட்டேன். இப்போ எல்லாம் கும்பலாக என் டீம்மேட்டை ஏற ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து டிமிட்ரி பவர் போட்டு விட்டான். இப்போ ஆப்போனேட்டில் நம்ம மட்டும் விட்டுருவோமா போடு கில்லுலாம் முடிச்சு விட்டேன். இப்போ என் டீம்மேட்டை வந்து கில்லுலாம் அடிச்சிருவாங்க. லாஸ்ட்டு ஒரு எனிமி தான், அவன் பூந்து அப்படியே அடிச்சிருவாங்க. ஸோ காய்ஸ் இப்போ வந்து லாஸ்ட்டு ஒரு எனிமி அடிச்சிருவாங்களா. இந்த ரவுண்டு நம்ம வின் பண்ணிட்டோம். இந்த ரவுண்டு வந்து வின் பண்ணிட்டோமா. இப்போ நாம் வந்து மூணு ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ இந்த மாடா முடிக்கிறீங்க, இருங்கடா டக்குன்னு முடிங்க. இப்போ வந்து மூணு ரவுண்டு வின் பண்ணிட்டோம். இப்போ லாஸ்ட்டு ஃபைனல் ரவுண்டு எம் நம்மளுக்கு வந்து லாஸ்ட் ரவுண்டு. ஆப்போனட் டீமில் வந்து இன்னும் ரெண்டு ரவுண்டு அடித்தா பூயா, இன்னும் ரெண்டு ரவுண்டு அடித்தா பூயா. நம்ம வந்து பூயா அடிக்க விடக்கூடாது. நான் வந்து நான் வந்து டபுள் வெக்டர் எடுத்துட்டேன். இந்த ரவுண்டு வந்து டபுள் வெக்டர் எடுத்துட்டேன்னா இப்போ வந்து லாஸ்ட்டு ரவுண்டு இது வந்து நம்மளுக்கு இதோட முடிக்க போகிறோம். இப்போ வந்து எல்லாம் டீம்மேட் வந்து ஏற ஆரம்பிச்சிருவாங்க டக் டக்குன்னு. இப்போ நாமளும் ஏற ஆரம்பிச்சிருவோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ எனிமி வந்து லாங்கில் இருக்கான். நான் வந்து லாங் ரேஞ்சு கண்ணே வச்சில்ல. இப்போ எனிமி வந்து லாங்கில் இருக்கான்னா இப்போ என்ன ப இப்போ எனிமி வந்து எனிமி லாங்கில் இருக்கான். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா கரெக்டாக நாமளே ஏறி போய் அடிப்போம். இருங்க, கில்லு வந்து முடிச்சு விட்ருவோம். கில்லு வந்து முடிச்சு விட்டோமா, கில்லு மு முடிச்சு விட்டோம். இப்போ வந்து கில்லு முடிச்சு விட்டு தாம்சன் எடுத்துட்டேன். டபுள் விட்டுரு பதில் தாம்சன் எடுத்துட்டோமா. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த சைடில் ஒரு எனிமி இருப்பான் பாருங்க, அவனுக்கு சரியான அடி. இப்போ சரியான அடி அடிச்சிட்டான், ஓசிக்கல என் டீம்மேட்டு. இப்போ இவன் வந்து சரியான அடிச்சு அடித்து நம்ம வந்து கில்லு எடுத்திருப்போம். இந்த ரவுண்டு பூயா எடுத்திருப்போம். Bye bye, love you guys. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.